Let's talk politics நேயர்களுக்கு வணக்கம். ஷார்ட் நியூஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். தினந்தோறும் நாளேட்டில் வந்திருக்கக்கூடிய செய்திகளை நம்ம ஷார்ட்டாக சுருக்கமாக பார்த்து வருகிறோம். இன்றைக்கி வந்து என்ன செய்தி வந்திருக்குன்னா, முக்கியமாக தினத்தந்தியில் ஒரு செய்தி வந்திருக்கு. என்னன்னா, பீகார் மக்கள் தமிழ்நாட்டில் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்பது போல வந்திருக்கிறது. என்ன பீகார் மக்கள் இங்கே தமிழ்நாட்டில் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க அப்படின்னு குறித்து தான் நம்ம இன்னைக்கு விரிவாக பார்க்க போகிறோம். பீகார் சட்டமன்ற தேர்தல் விரைவாக நடக்க இருக்கிறது. இதற்கான பிரச்சாரங்கள், பொதுக்கூட்டங்கள்லாம் அந்த மாநிலத்தில் மும்முரமாக நடந்து வருகிறது. இதில் வந்து நேற்று நடந்த அங்கே பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பிரதமர் narendra modi ஒரு கருத்தை தெரிவிச்சிருந்தார். அதில் என்ன சொல்கிறாருனாக்கா, பீகார் மக்கள் தமிழ்நாட்டில் துன்புறுத்தப்படுறாங்க, அவமதிக்கப்படுறாங்க. பீகார் மக்க மக்கள்லாம் ரொம்ப கடின உழைப்பாளி, அவருடைய உழைப்பை கண்டு நாடே அஞ்சுகிறது. பல நாடுகள் பல மாநிலங்கள்லாம் பல கட்டுமான பணிகள்லாம் வியக்கத்தக்க வகையில் அவங்க வந்து வேலை பார்ப்பாங்க. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் அவர்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள், அடிமைப்படுத்தப்படுகிறார்கள் என்ற மாதிரி பேசியிருந்தார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தான் தமிழ்நாடு அரசு கடுமையான கண்டனங்களை தெரிவித்திருக்கிறது. ஸோ தமிழ்நாட்டில் எந்த மக்களும் துன்புறுத்தப்படலை, அங்கே யாருமே வந்து அப்படி அவமதிக்கப்படலை, இங்கே எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கிறாங்க, சந்தோஷமாக தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற குறிக்கும் வகையில் இன்றைக்கி தினத்தந்தியில் முதற் பக்கத்தில் இந்த செய்தி வந்திருக்கிறது. இது மட்டும் இல்லை, அங்கே இருக்கக்கூடிய மக்கள், நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பீகார் மக்கள்லாம் பல இடங்களில் வேலை பார்க்குறாங்கள, அவங்கள்ட்டலாம் போய் சில ஊடகங்கள் அவங்கள்ட்ட போய் நீங்கள் எப்படி இருக்கிறீங்க இங்கே, உங்களை உண்மையிலேயே துன்புறுத்தப்படுறாங்களாங்கிற மாதிரிலாம் கேள்வி கேட்டு அவங்களுடைய கருத்தை வந்து இன்றைக்கி செய்தி ஊடகங்களை வாங்கி வெளியிட்டு கொண்டிருக்கிறது. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இன்றைக்கி தினத்தந்தியில் இந்த செய்தி வந்திருக்கிறது. தினமலரில் இன்னைக்கு அதுவும் சர்ச்சையில் சிக்கக்கூடிய அந்த நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு அவர்கள் இது குறித்து ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு. அது ஒரு பேசு பொருளாக இருக்குது. என்ன சொல்லியிருக்காருனாக்கா, பீகாரிகளை சேர்க்கலாமா கூடாதா, அமைச்சர் பேச்சால் திமுகவில் குழப்பம் அப்படின்னு தினமலரில் ஒரு செய்தி வந்திருக்கு. இதில் வந்து என்ன முக்கியமாக பார்க்கப்படுதுனாக்கா, இந்த தேர்தல் பிரச்சார வேலைகள்லாம் இப்போ திமுகவில் நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த வாக்குச்சாவடி, என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடிங்கிற தலைப்பில் அந்த கூட்டம் நடந்து கொண்டிருக்கு. அந்த கூட்டத்தில் பங்கேற்று பேசிய நேரு அவர்கள் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, பீகாரிகள் உள்ளிட்ட வட மாநிலத்தவர் மூன்று மாதங்கள் ஒரே இடத்தில் தங்கியிருந்தால் வாக்காளர் பட்டியல் பெயர் சேர்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதோடு இல்லை, ஆனால் அவர்கள் இடம் மாறிக்கொண்டே இருப்பவர், எனவே அவர்களை வாக்காளர் பட்டியல் சேர்க்கக்கூடாது என கட்சியினர் அதிகாரிகளிடம் ஆட்சேபனை தெரிவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு புறம் இங்கே தமிழ்நாடு அரசு என்ன பண்ணுது, பீகாரிகளை துன்புறுத்தலை, நாங்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருக்குன்னு சொல்லி ஒரு பக்கம் இந்த பக்கம் செய்தியை வெளியிட்டு காட்டுகிறது. மறுபுறம் கே என் நேரு இப்படியான ஒரு கருத்துக்களை தெரிவிச்சிருக்கிறாரு. இது மட்டும் இல்லை, முஸ்லீம்கள் ஓட்டு ஒன்று கூட வாக்காளர் பட்டியலில் விடுபடாமல் பார்த்து கொள்ள வேண்டும், திமுகவுக்கு ஓட்டளிப்போரை தவிர்க்க தேர்தல் அலுவலர்கள் திட்டமிட்டால் தடுக்க வேண்டும், இது போன்ற கருத்துக்களை கே என் நேரு தெரிவிச்சிருக்காரு. என்ன அப்படின்னாக்கா, அதுதான் நம்ம சாரம் சாரம். குறிப்பாக இவர் வந்து தமிழ்நாட்டில் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்றாங்க, சந்தோஷமாக வாழணும்னு சொல்கிறாங்க. இவர் வந்து ஒரு மூணு மாதத்தை எங்கேயாவது ஒரு இடத்துல நம்ம அவங்க தங்கியிருந்தால் வாக்காளர் பட்டியலில் சேர்க்கலாம், ஆனால் அவங்க இடம் விட்டு இடம் மாறுறாங்க, அதனால் சேர்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கருத்து தெரிவிச்சிருக்காரு. ஸோ இது வந்து இன்னைக்கு ஒரு முக்கிய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. அடுத்தபடியாக அது இந்து நாளிதழில் ஒரு செய்தி வந்திருக்கிறது. என்ன அப்படின்னாக்கா, அதிமுகவிலிருந்து செங்கோட்டையன் நீக்கம். இது ஏற்கனவே எதிர்பார்த்த ஒன்று தான். அதாவது கடந்த காலங்களில் அதிமுகவில் அமைச்சர் பதவி உள்ளிட்ட பல பொறுப்புகளை வகித்து சுகமாக இருந்து கொண்டு திடீரென்ற எடப்பாடி பழனிசாமிக்கு அவர் எதிர்ப்பு தெரிவித்ததால் அவர் கட்சியினர் விட்டு நீக்கிவிட்டதாக அதிமுக தொண்டர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். நம்ம என்ன சொல்லணும்னாக்கா, செங்கோட்டையனை பொறுத்தவரை எம்ஜிஆர் காலத்து ஒரு அரசியல்வாதி, மிக பழமையான ஒரு அரசியல்வாதி, அதிமுக தொடங்கப்பட்ட காலத்திலிருந்தே பயணிக்கிறாரு, ஒரு மூத்த அரசியல்வாதி. அவரை வந்து இப்படி நீக்கிட்டாங்களே அப்படிங்கிற விமர்சனமும் எழுந்திருக்கிறது. என்ன நடந்திருக்கு இதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை தொடர்ந்து அங்கே அதிமுக சார்பில் ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடத்தப்பட்டது. அதில் வந்து எடப்பாடி பழனிசாமி விவசாயிகளிடம் கலந்து கொண்டு பல விஷயங்களை குறித்து உரையாடினார். அப்போது அந்த நிகழ்ச்சியில் வந்து எம்ஜிஆர் ஃபோட்டோவும் ஜெயலலிதா ஃபோட்டோவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டை முன்வைத்து ஒரு கருத்து மோதலை உருவாக்கினார் செங்கோட்டையன். அதிலிருந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தனது கருத்துக்களை வந்து தெரிவிச்சுட்டு வந்தார். அதே போல் தனது ஆதரவாளருடன் அப்பப்போ அந்த ஈரோடு மாவட்டத்தில் கோபிச்செட்டிப்பாளையத்தில் அவர் வீட்டில் வந்து அப்பப்போ சில ஆலோசனைகளும் பேசிட்டு வந்தார். இந்த நிலையில் பாஜக அதிமுக கூட்டணி இணைந்த பிறகு செப்டம்பர் மாதத்தில் இப்படி பிரிந்து சென்றவர்களை ஒன்றிணைக்க வேண்டும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செங்கோட்டையன் போர்க்கொடி தூக்கினார். அந்த நேரத்தில் தேர்தல் சுற்றுப்பயணத்தில் இருந்தார் எடப்பாடி பழனிசாமி. இதனை உடனடியாக செய்தியாளர்கள் அவரிடம் கேட்கும் பொழுது இது குறித்து நான் உரிய முடிவு எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மூத்த நிர்வாகியுடன் கலந்து ஆலோசித்து செங்கோட்டையனுடைய மாவட்ட செயலாளர் பறிக்கப்பட்டது. அவருடன் இருந்தவர்கள்லாம் கட்சியை விட்டு நீக்கினார். இதனை தொடர்ந்து தான் நேற்று நம்ம ஒரு செய்தி சொல்லியிருப்போம். என்னன்னாக்கா, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நினைவிடத்தில் அவருக்கு மரியாதை செலுத்துவதற்காக ஒரே காரில் ஓபிஎஸ் அது போன்று செங்கோட்டையன் சென்றாங்க. அங்கே போய் மரியாதை செலுத்திட்டு ஒன்றா ப்ரெஸ் மீட்டில் சந்தித்தாங்க. அப்போது வந்து தினகரன் இருந்தார், ஓபிஎஸ் இருந்தார், செங்கோட்டையன் இருந்தார். அதன் பிறகு சசிகலா இவங்களெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு விஷயத்த சொன்னாங்க. என்ன அப்படின்னாக்கா, ஆளாளுக்கு ஒரு கருத்தை சொன்னாங்க. நாங்கள் அதிமுக மீட்டெடுக்கணும் பொண்ணு சொன்னாங்க. ஸோ செங்கோட்டையனும் அதில் பங்கேற்றதுனால இது குறித்து செய்தியாளர்கள் எடப்பாடியிட்ட கேள்வி எழுப்பினார்கள். அதற்கு பதில் சொன்னார். அந்த பதிலுக்கு தகுந்தாற் போல் இன்றைக்கி அவர் கட்சியை விட்டு தூக்கியிருக்கிறாரு. ஸோ இது வந்து ஒரு அதிமுகவில் ஒரு மிகப்பெரிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா தேர்தல் நெருங்கிடுச்சு, கிட்டத்தட்ட இன்னும் ஒரு ஆறு ஏழு மாதங்கள் தான் இருக்கிறது. இந்த நிலையில் மேற்கு மண்டலத்தில், அதுவும் குறிப்பாக இந்த ஈரோடு, திருப்பூர் போன்ற பகுதிகளெலாம் ஒரு மிக செல்வாக்காக இருக்கக்கூடியவர் செங்கோட்டையன். ஆனால் அவரவே கட்சியை விட்டு எடுத்துட்டார் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு புறம் அரசல் புரசலாக கருத்து தெரிவித்தாலும், கோபிச்செட்டிப்பாளையம், ஈரோட்டிலாம் உள்ள உள்ளிட்ட பகுதிகளில் அதிமுக என்ன பண்ணியிருக்காங்கனாக்கா, இவரை கட்சியை விட்டு நீக்கினதுக்கு ப பட்டாசு வச்சு வெடிச்சிருக்கிறாங்க, இனிப்புலாம் கொடுத்து இதை கொண்டாடி இருக்கிறாங்க. அதாவது செங்கோட்டையன் இருந்தால் அதிமுக வெற்றி பெறாது, அவர் வந்து ஒரு துரோகி அப்படின்னு சொல்லி அவருக்கு எதிராக அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் அதிமுக சேர்ந்தவர்கள் போர்க்கொடி தூக்கி இதை வந்து வரவேற்றிருக்கிறார்கள். ஆனால் எதுவாக இருந்தாலும் தேர்தல் நேரத்தில் இது வந்து அந்த கட்சியினருக்கு பாதகமாக சாதகமாக என்பது குறித்து மக்கள் தான் முடிவு எடுக்க வேண்டும்.
தினகரனில் ஒரு செய்தி வந்திருக்கு. என்ன அப்படின்னாக்கா, karur சம்பவம் தொடர்பாக சிபிஐ அதிகாரிகள் தனது விசாரணையை முடுக்கி விட்டிருக்கிறார்கள், பல்வேறு நபர்களிடம் விசாரணை துவக்கியிருக்கிறார்கள் என்பது குறித்து வந்திருக்கிறது. குறிப்பாக என்ன அப்படின்னாக்கா, அங்கே பகுதியில் இருந்த சிசிடிவி கேமராக்கள், அதே போன்று அந்த நிகழ்வை படம் பிடித்திருக்கக்கூடிய ஒரு தனியார் ஒளிப்பதிவாளர் உள்ளிட்ட அங்கே இருக்கக்கூடிய மக்களிடம் க கடைக்காரர்களிடம் விசாரணை துவக்கியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்திருக்கிறது. குறிப்பாக அந்த ரோடு இருக்குல்ல, அந்த சம்பவம் நடந்த அந்த ரோடெல்லாம் டேப் வச்சு அளந்து எவ்வளோ மீட்ரு அளவு இருக்கிறது, எவ்வளோ தூரம் இருக்கிறது அப்படிங்கிறது குறித்து மிக தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருவதாக இங்கே வந்து சொல்லப்பட்டிருக்குது. இதன் ஒரு புறம் இருந்தாலும் இன்னும் ஒரு செய்தி அதே இதில் தினத்தந்தியில் வந்திருக்கு. என்ன அப்படின்னாக்கா, நேற்று இந்த karur கூட்ட நெரிசல் வழக்கு தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. அவருடைய தலைமையில், அவருடைய மேற்பார்வையில் ஒரு சிபிஐ விசாரணை அமைக்கப்பட்டிருக்கிறது. சிபிஐ விசாரணையை கண்காணிப்பதற்கு ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஒரு கண்காணிப்பு குழுவும் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் அந்த உச்சநீதிமன்றத்தில் பாதிக்கப்பட்ட தரப்புலேருந்து சேர்ந்த பிரபாகரன் என்பவர் ஒரு வழக்கை தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கை வந்து சிபிஐக்கு மாற்றணும்னு சொல்லி ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தார். இப்போ வந்து சில காவல்துறை அதிகாரிகளும் அதே போன்று அரசியல்வாதிகளும் அவருக்கு மிரட்டல் விடுக்கிறாங்களாம். நீ எப்படி வழக்கு போட்ட, அந்த வழக்கை வாபஸ் வாங்கு அப்படின்னு சொல்லி செல்போனில் மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, உச்சநீதிமன்றத்தில் ஒரு அவருடைய வழக்கறிஞர் மூலமாக ஒரு மனு தாக்கல் பண்ணியிருக்காரு. ஸோ இது ஒரு முக்கிய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. ஒரு புறம் இங்கே சிபிஐ விசாரணை போயிட்டுருக்கு, ஒரு புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, நீ ஏன் சிபிஐ விசாரணை கேட்ட அப்படின்னு சொல்லி அதை வழக்கை தாக்கல் செய்த நபர்களுக்கு கொலை மிரட்டல்லாம் விடுக்கப்பட்டதாக செய்திகள் சொல்லுது. அதோடு இல்லாமல் அவளை வந்து குடும்பத்துடன் மிரட்டியிருக்கிறாங்க. ஸோ இதனால உடனடியாக அவர் அங்கே உச்சநீதிமன்றம் போனதால உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு, எதுவாக இருந்தாலும் Karur இல் சிபிஐ விசாரித்து கொண்டிருக்கிறது, நீங்கள் அவர்கிட்ட போய் சென்று முறையிடுங்க, அவர்கள் வந்து உரிய நடவடிக்கை எடுப்பார்கள், இதையும் சேர்த்து விசாரிப்பார்கள் அப்படிங்கிற மாதிரி அவங்க உச்சநீதிமன்றம் சொல்லிட்டாங்க. ஸோ இந்த நிலையில் இந்த வழக்கை திசை திருப்புவதற்காக சில விஷம கிருமிகள் இது போன்ற விஷயங்கள்லாம் பண்ணுவதாக அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இது வந்து இன்னைக்கு ஒரு செய்தியாக பார்க்கப்படுகிறது. இறுதியாக ஒரு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னாக்கா, அதாவது சினிமா செய்தின்னு எடுத்துக்கலாமா அல்லது ஒரு அரசியல் செய்தியாக எடுத்துக்கலாமா அப்படிங்கிறது குறித்து நம்ம பார்க்கணும். ஏன்னாக்கா என்றைக்கும் சரி இது போன்ற பேட்டிகள் கொடுக்காத நடிகர் அஜித்குமார் வந்து நேற்று ஒரு நிகழ்ச்சியில் வந்து ஒரு விஷயத்தை பேசியிருக்காரு. அது இன்னைக்கு ஒரு ஒரு முக்கியமாக பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் தினத்தந்தியில் வந்திருக்கிறது. என்ன வந்திருக்கிறதுனாக்கா, vijay அவர்களுக்கு அஜித் ஆதரவு அப்படின்னு வந்திருக்கிறது. இது இன்னைக்கு இணையதளத்திலும் மிகப்பெரிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. என்ன அஜித் வந்து விஜய்க்கு ஆதரவாக சொல்லிட்டாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நேற்று நடந்த அந்த ஒரு நிகழ்ச்சியில், தனியார் நிகழ்ச்சியில் வந்து அஜித்குமார் வந்து அந்த தொகுப்பாளர்கிட்ட ஒரு விஷயத்த சொல்கிறாரு. அவங்க கேட்டிருக்காங்க, karur சம்பவத்தை பார்த்தீங்களா, அதை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அதில் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, தமிழ்நாட்டில் பல விஷயங்கள் நடந்து வருகிறது. கூட்ட நெரிசல் சம்பவம் நடந்துள்ளது. அது ஒரு தனி நபரின் பொறுப்பல்ல, நாம் அனைவரும் அதற்கு பொறுப்பாவோம். இதில் அனைவருக்கும் பங்கு உள்ளது. கூட்டம் கூடுவதை விரும்பும் போக்கை கைவிட வேண்டும். அதை ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் கிரிக்கெட் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை தான் கூட்டம் கூடுது, ஆனால் அங்கெல்லாம் இந்த பிரச்சனை இல்லை. திரையரங்கில் மட்டும் இது போன்ற பிரச்சனை ஏற்படுவது ஏன்? பிரபலங்களுக்கு மட்டும் ஏன் இது போன்ற பிரச்சனைகள் ஏற்படுது? இதையெல்லாம் வந்து சரி செய்ய வேண்டியது அரசினுடைய கடமை தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இங்கே என்ன ஒரு விஷயத்தை பற்றி நம்ம இதில் சொல்லணும் அப்படின்னாக்கா, ஏற்கனவே இன்னைக்கு பல்வேறு அரசியல் கட்சியை தாண்டி சில திட்டமிட்ட சில ஊடகங்களும் தனிநபர் தாக்குதல்களும் திரு vijay மீது இருந்தது. என்ன அப்படின்னாக்கா, ஒட்டுமொத்த karur பிரச்சனைக்கு இவர் தான் பொறுப்பு, இவர் தான் எல்லாத்துக்குமே காரணம் அப்படிங்கிற அந்த சம்பவம் நடந்த புதுசில் ஒரு பெரிய ஒரு பாரத்தையும் ஒரு பழி சொ சொல்லையும் தூக்கி அவர் மீது சுமத்தினார்கள். அதையெல்லாம் அவர் தாங்கி கொண்டு பொறுத்து கொண்டு அமைதியாகத்தான் இருந்தார். ஆனால் இன்றைக்கு ஒவ்வொன்றாக அந்த சம்பவத்திற்கு பிறகு என்ன நடந்தது, யார் மீது தவறு இருக்கிறது என்னங்கிற பொது பார்வையிலே பார்க்கும் பொழுது ஒவ்வொருவராக தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். அந்த வகையிலே அஜித் வந்து இன்னைக்கு இது போன்ற சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னாக்கா, எல்லா விஷயம்தான் கூட்டம் கூடுது, ஏன் இதை மட்டும் ஒரு அரசியல் ஆக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம இதில் எடுத்துக்கணும். ஸோ இது அவரை மட்டுமே குறை சொல்லக்கூடாது, அது எல்லாருக்கும் தான் இது சேர்த்து பொறுப்பு அப்படின்னு சொல்லியிருக்காரு. எல்லாத்துக்கும் சேர்த்துனா யார்? அங்கே இருந்த மக்களும் சரி, காவல்துறையும் சரி, அதிகாரிகளும் சரி, எல்லாருக்குமே தான் நம்ம அது ஒரு இதாக கவனமாக இருந்திருக்கணும். அவரை மட்டுமே ஏன் வந்து டிஃபெண்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதை வந்து தமிழக வெற்றி கழகத்தினர் தங்களுடைய இணையதளங்களில் அதிகமாக பகிர்ந்து வருகிறார்கள். இது வந்து மக்கள் மத்தியில் இன்றைக்கி ஒரு முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா அஜித் என்பது ஒரு முன்னணி நடிகர், ஆனால் அவர் வந்து பெரும்பாலும் ஊடகங்களை சந்திக்க மாட்டார். இப்படியான வார்த்தைகள் அவர் வாயிலிருந்து வந்திருப்பது வரவேற்றிருக்கிறார்கள். ஸோ இது ஒரு முக்கியமான செய்தியாக இன்றைக்கி பார்க்கப்படுகிறது மக்களே. இன்றைக்கி ஊடகங்கள் வந்த செய்திகளில் தெள்ள தெளிவாக ஷார்ட் நியூஸாக நான் உங்களுக்கு வழங்கியிருக்கிறேன். நாளைக்கு மற்றொரு செய்தியுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.